நமஸ்காரம். ஆப்தர், இது ஒரு வடமொழி சொல். ஆத்தன் என்று தமிழாக்கம். ஆப்தர்கள் என்றால் யார்? எனக்கு அவர் ரொம்ப ஆப்தர், அது யாரை குறிக்கும்? இதற்கு வருவதற்கு முன்னால் நம்மாழ்வார் ஆத்தன் என்று யாரை சொல்லுகிறார்னு பார்ப்போம். மதுரைக்கருகே திருமோகூர் எனும் திவ்யதேசம். திருமோகூர் ஆத்தன் என்று ஆழ்வார் அந்த பெருமானை விளிக்கிறார். தாளதாமரை தடமணி வயல் திருமோகூர் என்று 10ஆம் பத்து திருவாய்மொழியில் முதல் பாசுரம். அந்த பெருமானுடைய தாமரை அடி, அதை தவிர நமக்கு ஒரு கதி இல்லை, நமக்கு வேறு நிழல் இல்லை என்றெல்லாம் போற்றுகிறார், புகழ்கிறார். அந்த ஆத்தன் யாரு தெரியுமா? துணைவன், நல் துணைவன், இன் துணைவன். ஆக ஆத்தன் என்னும் தமிழ் சொல்லுக்கு அவரே கூறுகிறார் துணைவன். நம்மாழ்வார் இவ்வுலகத்திலிருந்து வைகுந்தத்துக்கு புறப்பட்டு போகும்போது வழித்துணை பெருமாளாக, வழி முழுவதையும் அவரை கூட அழைத்து போபவராக அந்த பெருமான் இருந்தார். காளமேக பெருமான். அங்கு ஆழ்வார் துணைவன் சொல்லுகிறாரே, என்ன நம்பத்தக்கவரா, நண்பரா, என்ன என்று பொருள்படும். இப்போது நம் விஷயத்துக்கு வருவோம். ஆப்தர் எனும் வடமொழி சொல் நன்மை விரும்பின்னு சொல்லலாம், நல் துணைவன்னு சொல்லலாம். ஆப்தராக இருக்கிறார், ஆகவே அவர் சொன்னதை நம்பலாம். வேதவியாசர் நமக்கு ரொம்ப ஆப்தர். இத்தனைக்கும் நாம் அவரை பார்த்ததில்லை, அவர் நம்மை பார்த்ததில்லை. ஆனால் வேதவியாசர் ஒன்று எழுதினார் என்றால் ஆப்தர்களுடைய வாக்கியம் உண்மை, நம்பலாம். அப்படி பேசும்போது ஆப்தர் என்றால் உண்மை விளம்பின்னு தோன்றும். அது அப்படி மட்டும் அல்ல. இரண்டு நிபந்தனைகள், இந்த ரெண்டும் இருக்க வேண்டும். இந்த ரெண்டு கண்டிஷன்ஸ் ஃபுல்ஃபில் ஆக வேண்டும், அப்பதான் ஆப்தர். ஒன்று, அவருக்கு உண்மை தெரிந்திருக்க வேண்டும், உண்மை அறியக்கூடிய நிலையில் அவர் இருக்க வேண்டும்.
அவருக்கே உண்மை தெரியாவிட்டால் என்ன லாபம்? ஆனால் யார் ஆப்தனோ, யார் எனக்கு துணைவனோ அவன் உண்மைக்கு அருகாமையில் இருக்க வேண்டும், அதை அறிய வேண்டும். அதோடு போதாது. இரண்டாவது கண்டிஷன், அந்த உண்மை எனக்கு சொல்லி என் நன்மையை விரும்புவராக இருக்க வேண்டும். அவருக்கு உண்மை மட்டும் தெரிந்திருந்து என் நலத்தில் விருப்பமில்லை என்றால் மாற்றி சொல்லிவிடலாம், சொல்லாமலேயும் இருக்கலாம், மௌனம் காக்கலாம். அதனால் எனக்கு பயனில்லை. என்னுடைய நன்மையில் விருப்பம் இருப்பவராக இருக்கட்டும், தன்னலம் கருதாமல் என் நலம் கருத்துபவராகவே இருக்கட்டும். ஆனால் அவருக்கு உண்மை தெரியவில்லை என்றால் எனக்கு எப்படி நன்மை எடுத்துரைப்பார்? என் நன்மையை விரும்பியும் பயன் இருக்காது. அதனால் இந்த ரெண்டுமே தேவை. அவருக்கு உண்மை தெரிந்ததாக இருக்க வேண்டும், என் நன்மையில் விருப்பம் இருப்பவராக இருக்க வேண்டும். அப்படி என்றால் அந்த உண்மையை உண்மையாகவே சொல்ல வேண்டும் என்றாலும் சொல்லிவிடுவார். அதை சற்று என்னால் ஜீரணித்துக் கொள்ள முடிகிற அளவுக்கு கொடுக்க வேண்டும் என்றாலும் கொடுப்பார். உண்மையை டைல்யூட் பண்ண மாட்டார், சிம்பிளிஃபை பண்ணுவார், எனக்கு ஏற்கும்படிக்கு எடுத்து சொல்லுவார். அது பொய் கலந்திருந்தாலும் பொய்மையும் வாய்மை இடத்தான்னு சொல்லுவார். ஆகவே இந்த ரெண்டு கண்டிஷன்ஸும் இருக்குமானால் அப்ப ஆப்தர். ஆழ்வார் ஏன் திருமோகூர் பெருமானை ஆத்தன்னு சொன்னார்? பகவான் தான் ஆத்தன், திருமோகூர் காளமேக பெருமான் வழித்துணை பெருமாள். அவருக்கு தான் உலகத்திய உண்மை, ஆழ்வாருக்கு எப்படி முக்தி கொடுக்க வேணுங்கிறது தெரியும், எப்படி காப்பாற்ற வேணுங்கிறது புரியும். அதே சமயத்தில் ஆழ்வாருடைய நன்மையில் விருப்பம் இருக்கும், அவர் ஆசையாக நல்லதை செய்யக்கூடியவர். இந்த ரெண்டும் சேர்ந்திருக்கவே தான் திருமோகூர் பெருமானை ஆத்தன் அழைத்தார். ஆழ்வார் போகும் வழியிலெல்லாம் சம்சாரம் தானே வெப்பமாக இருக்கும், இங்கிருந்து போக வேண்டுமே. அதனாலதான் காளமேக பெருமான் முன்னே நடந்தாராம். மேகம் என்ன செய்யும்? எங்கு போனாலும் தண்ணீரை தெளித்துக் கொண்டே இருக்கும், ஜில்லென்று ஆக்கும். அதை போல ஆழ்வார் போகும் மார்க்கத்திலெல்லாம் தண்ணீர் தெளித்து போனாராம் காளமேக பெருமான். அப்ப அவர் ஆப்தர் தானே. அதே போல் நமக்கும் ரிஷிகள் எல்லாரும் ஆப்தர்கள், ஆழ்வார்கள் ஆப்தர்கள், ஆச்சாரியர்கள் ஆப்தர்கள். ஏனெனில் அவர்களுக்கு உண்மை நன்கு தெரியும், பிரம்மத்தை புரியும்.
அந்த உண்மையை நானும் தெரிந்து கொண்டு முக்தி பெற வேணுங்கிற ஆசை அவர்களுக்கு உண்டு. அதனால் என் நன்மையை விரும்புபவர்கள், அதனாலும் ஆப்தர்கள். இது பராசர முனிவரோ, வசிஷ்டரோ, விஸ்வாமித்திரரோ, பரத்வாஜரோ, வால்மீகியோ, சுகரோ, வியாசரோ, இவர்களெல்லாம் ஆப்தர்கள். அதனால் தான் மகாபாரதத்தையோ ராமாயணத்தையோ மற்ற புராணங்களையோ அத்தனை தூரம் நம்புகிறோம். இந்த ரெண்டு குணங்களும் அவர்களிடத்தில் இருக்கிறபடியால். அதே போல் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம் நண்பர்கள், நம்முடைய உறவுக்காரர்களுக்குள்ளும் ஆப்தர்கள் இருப்பார்கள். ஆனால் இந்த ரெண்டு கண்டிஷன்ஸும் அவர்களிடத்தில் இருக்கிறதா என்று பார்த்து ஆப்தர்களாக ஏற்கவும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.